அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான மந்திரத்தையும் அதற்கான பரிகாரத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். சிறு வயதில் இருக்கும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அதுவே வளர்ந்து ஒரு பொறுப்பு வந்துடுச்சுன்னா சில வகையான பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிப்போம். அப்படி சந்திக்கும் பிரச்சனையில் மிகவும் முக்கியமான ஒன்று தான் இந்த கடன் பிரச்சனை. அவசர தேவைக்காக ஒரு முறை கடன் வாங்கினால் அது ஒரு சங்கிலி தொடர்பு போல தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கடனை தீர்ப்பதற்கு நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது தீர்வதற்கு நெடுங்காலம் எடுத்துக்கும். இதற்கு சில கிரக நிலைகள் காரணமாக இருக்கலாம். அந்த வகையில் நாம் இந்த வீடியோவில் கடன் தீர்வதற்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும் மற்றும் என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கடன் சீக்கிரம் அடையணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட உங்களுக்கு செவ்வாய் பகவான் உதவி செய்வார். அவருடைய மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் கடன் பிரச்சனை மட்டுமல்ல, கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். எதிர்காலத்தில் கடன் பிரச்சனை எதுவும் வரக்கூடாது என நினைப்பவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். செவ்வாய் பகவான் மந்திரம்: ஓம் அவந்தி தேசாதிபனே போற்றி, ஓம் பாரத்வாஜ வம்சவா போற்றி, ஓம் முருகனின் உருவே போற்றி, ஓம் மேஷராசி பிரியனே போற்றி, ஓம் விருச்சிகத்தில் இருப்பாய் போற்றி, ஓம் தென்முகத்தவனே போற்றி, ஓம் தேவியின் பிரியனே போற்றி, ஓம் பூமியின் புதல்வனே போற்றி, ஓம் சகோதர காரகனே போற்றி, ஓம் குஜனே போற்றி, ஓம் ரணகாரனே போற்றி, ஓம் ருணரோக நிவாரணனே போற்றி, ஓம் கடன் தீர்ப்பாய் போற்றி, ஓம் மகீசுதனே போற்றி, ஓம் நவநாயக உருவே போற்றி. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமையில் ஒன்பது முறை சொல்லி ஒரு மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து கட்டி பூஜை அறையில் வைத்து மனதார வழிபட வேண்டும். மனதில் நம்பிக்கையுடன் கடன் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் இதை நவக்கிரக கோவில் அல்லது செவ்வாய் பகவான் கோவிலில் உள்ள உண்டியலில் போட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு குளிகை நேரத்தில் கடன் கொடுத்தவரிடம் கடனின் ஒரு பகுதியை கொடுத்து வந்தால் உங்கள் கடன் விரைவாக தீர்ந்துவிடும். தீராத கடன் பிரச்சனையிலிருந்து விலக செவ்வாய் பகவானை போல லட்சுமி நரசிம்மம் பெருமாளை வழிபடலாம். இவரை பௌர்ணமி, பிரதோஷம், சுவாதி நட்சத்திரத்தில் அபிஷேக பொருட்களை வைத்து வழிபட வேண்டும். அதற்கான மந்திரம்: ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீஷ்ணதம்ஸ்ரீய தீமஹி தன்னோ நரசிம்மஹ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை பன்னெண்டு முறை கூறி வந்தால் கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கும். உங்களுக்கு நன்மைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் கடனை திருப்பி கொடுப்பது நல்லது. செவ்வாய் சனிக்கிழமைகளில் கடனை வாங்காமல் இருப்பதும் மிகவும் சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.